ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, மறுபடியும் இந்த பிரசங்க பீடம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதிலே அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலும் மதிப்புக்குரிய தீர்க்கதரிசி Vincent selvakumar ஐயா அவர்கள் மூலம் கர்த்தராகிய தேவன் வெளிப்படுத்தி சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தைக்காக இந்த நாளில் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கும்படி நீங்க எல்லாரும் ஆயத்தமா இருக்கிறீங்களா? நம்ம அப்படியே நம்ம ஜெபிக்கும்படி எல்லாரும் ஆயத்தமாகுவோம். Thank you Lord. ஒருவேளை நீங்க ஜெபிக்கும்படி முழங்கால் படியிடலாம் அல்லது எழுந்து நின்று கொள்ளலாம். இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். முதலாவதாக ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகத்துக்காக கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்தவும், அதே போல யுத்த அபிஷேகத்திற்காக கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்தவும், ஆவியினுடைய பலத்த கரத்திற்குள்ள அப்படியே நம்மளை ஒப்பு கொடுத்து சகோதரரோடு இணைந்து இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம்.
Hallelujah. Oh Jesus, Jesus, Jesus.
எல்லாரும் ஒருமனப்படுவோம்.
ஓ ரபது டந்த Rafah.
Thank you wonderful God. Thank you Lord. Thank you Lord.
hallelujah. தகப்பனே, உம்மை துதிக்கிறேன், துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, கிருபை உள்ளவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
Thank you Lord. Oh Jesus, Jesus. ஆ லா பா. ஓ வல்லவரே, வல்லவரே.
ஆண்டவரே, யோவேல்ல சொல்லப்பட்டதை போல மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் சொன்னீங்களே ஆண்டவரே.
ஓ thank you Lord, thank you Lord. ஆமா ஆண்டவரே, thank you Lord, thank you Lord. ஓ லா பா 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 க க ப சி க ப ப க ர ப க ப.
ஆண்டவரே, தீர்க்க தரிசன அபிஷேகத்தை ஆண்டவரே ஊழியர்கள் மேலையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர வாலிபர்கள் மேலையும் ஆண்டவரே அப்பா வயதானவங்க மேலையும் ஆண்டவரே சிறு பிள்ளைகள் மேலையும் அந்த அபிஷேகம் ஊற்றப்படும் சொன்னீங்களே, அந்த அபிஷேகம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அதை பெற்றுக்கொள்ளும்படி எங்கள் ஜனங்களை, எங்கள் ஊழியர்களை, எங்கள் வயதானவர்களை ஆண்டவரே அப்பா சிறு பிள்ளைகளை, வாலிபர்களை ஆயத்தம் ஆவார்களாக இயேசுவின் நாமத்தினாலே.
ஓ லே பி கே லே பி கே லே பே லே பே து ரா பா. ஓ லா பா க பா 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 பா. ஓ லா பா க பா பா ட லா பா ஷி கே பா லா பா ட லா பா க பா. ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே. நாமத்தினால் ஆண்டவரே.
ஆண்டவரே, இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படி இதற்காக முன்குறிக்கப்பட்ட இந்த அழைப்பை பெற்ற ஒவ்வொருவரும் இதற்காக ஆயத்தமாகும்படி இப்பொழுதே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
லா பா க பா ட லா பா க பா ட லா பா து டா க பா ட லா பா து டா க பா ட லா பா து லா பா ட லா ஷி கே பா லா பா க பா லா மா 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 மா. ஒப்பு கொடுக்கிறோம்.
அவருடைய இருதயத்தில் ஆண்டவரே அப்பா இதை குறித்து ஆண்டவர் இதை பெற்றுக்கொள்ளணுன்ற ஒரு விருப்பமும் வாஞ்சையும் அவருடைய இருதயத்தில் உண்டாவதாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமென். Yes Lord, yes Lord. ஆமென் உண்டாவதாக. Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord.
அதை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. கர்த்தர் அப்படி நடத்துவீராக அப்பா.
ஆமென் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. அதே போல ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், எபேசியர்ல சொல்லப்பட்ட ஆண்டவரே 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட வசனத்தின்படி ஹல்லேலூயா ஆண்டவரே எங்களுக்கு ஒரு யுத்தம் இருக்குது ஆண்டவரே சொன்னீங்களே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம்.
ஹalleluya. லா பா ட லா பா க பா ட லா பா க பா. Yes Lord. Hallelujah. ஓ லே பி டி கே பா லா பா மா மா க பா மா மா க பா ட.
அந்த யுத்த அபிஷேகத்தினால அந்த வல்லமையினால ஒவ்வொருவரும் நிரப்பப்படுவார்களாக.
Yes Lord, yes Lord, yes Lord, yes Lord.
சாத்தானுக்கு எதிராக, சத்துருவுக்கு எதிராக, துரைத்தனங்களுக்கு எதிராக, அதிகாரங்களுக்கு எதிராக யுத்தம் பண்ணும்படி வான மண்டலத்தில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகளுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணும்படி ஒரு யுத்த சேனை எங்க பட்டணத்தில் எழும்பும்படி இப்பொழுதே ஆயத்தம் ஆவார்களாக.
நிரப்பப்படுவார்களாக. Yes Lord, yes Lord, yes Lord, yes Lord, yes Lord, yes Lord. Amen, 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 amen.
அந்த ஆயத்தை எங்க பகுதிகளில் எங்க தேசத்தில் உண்டாகட்டும் ஆண்டவர்.
ஆயத்தமாவார்களாக. ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. எங்க சபைகள் அப்படி ஆயத்தப்படட்டும் ஆண்டவரே.
ஹalleluya, ஆமென், ஆமென், ஆமென்.
எங்க வாலிபர்கள் ஆயத்தமாகட்டும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். சத்துருக்கு விரோதமாய் பட்டயத்தை உயர்த்துறவர்கள் ஆயத்தமாகட்டும்.
Yes Lord, yes Lord. உயர்த்துகிறவர் ஆயத்தமாகட்டும்.
அந்த வல்லமை அவர்களுக்கு என்று ஆண்டவரே கொடுக்கும்படி ஆயத்தமாகட்டும் ஆண்டவரே.
Yes Lord. ஆமென் ஆண்டவர்.
கர்த்தர் அப்படி எழுப்புவீராக அப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
Yes Lord, yes. ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம்.
கர்த்தருடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆளுகை செய்யுங்க.
Yes Lord.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். ஹalleluya, ஹalleluya.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அப்படி நம்ம ரெண்டாவது காரியத்திற்காக இப்ப தேவ சமூகத்தை நம்ம ஜெபிக்க போகிறோம்.
ஓ ரபா துரஷ ஹந்துரி கரபா லபா.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஓ ரபா ட ட ட ஜபந்தர ஷபர பல பர பல பர பல பரபா.
ஆண்டவரே, ஜெப ஆவியினால் எங்களை நிரப்பும்படி எங்களை ஆயத்தப்படுத்துங்க என்று ஆண்டவரிடத்தில் ஜெபிக்க போகிறோம்.
ஓ ரிதரி கரபா துர்பல பர துர் ஷபர பல பர பரபா.
அதே போல சுவிசேஷ அபிஷேகத்தினால கர்த்தர் நம்மளை நிரப்புவதற்காக கர்த்தருடைய பாதத்தில் இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம்.
ஓ ரிப ரப ல துரி கபா த ரபா.
சகோதரோடு இணைந்து இந்த ரெண்டு காரியத்திலையும் கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்தி ஆண்டவர் இந்த அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும்படிக்காக ஆவியானவர் நம்மை தகுதிப்படுத்தும்படிக்காக இப்ப நம்ம ஜெபிக்கலாம்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஓ இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். ஓ
Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. Oh, thank you Jesus, thank you Jesus, thank
ஆண்டவரே ஸ்தோத்திரம். hallelujah.
அன்பின் தேவனே, நன்றியோடு
you Jesus.
தேவனே ஸ்தோத்திரம்,
துதிக்கிறோம், துதிக்கிறோம்,
நன்றியோடு உம்மை
ஸ்தோத்திரம்,
துதிக்கிறோம்
துதிக்கிறோம்,
ஸ்தோத்திரம்,
சுவாமி.
துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தேவாதி தேவனே, துதிக்கிறோம், துதிக்கிறோம்
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவரே
ஆண்டவரே
அப்பா. ஆண்டவரே, துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே.
கடைசி காலத்தில் ஊற்றப்பட
தூ லி பே கே
ஆமாண்டவரே, ஹalleluya.
போகிற ஆண்டவர் சுவிசேஷ அபிஷேகங்களுக்காக துதிக்கிறோம்.
பா தோ லா பா கா பா பா கா பா டா லா
ஆமென். துதிக்கிறோம்,
ரேமாந்தா
பா
துதிக்கிறோம், துதிக்கிறோம்,
ரகாபா ரகாபாந்தா ரபா.
லோ கா பா டா லா
துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவர் ராஜ்யத்தின் ஆண்டவர் இந்த சுவிசேஷத்தினுடைய அபிஷேகம் அநேகருக்கு கடந்து செல்லும்படிக்காக, அந்த
பா கா பா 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 க ரா த லா ஷே கே ரே தே நே ஏனா ஷே பல தூ
ஆமென்.
தேசங்களுக்கு கடந்து செல்லும்படிக்காக ஆண்டவரே
பரத்ரா கரா பா ஷே கே லே
ஆமாண்டவரே,
துதிக்கிறோம் சுவாமி. சபைகள்
பா தோ ரா பா கா பா பா க
ஹalleluya, ஹalleluya.
ஊற்றும்படிக்காக எங்கள் சபைகளை கர்த்தர்
ரா த லா ஷே கா பா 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 க
ஓ த படுத்துவீராக,
ஆயத்தப்படுத்துவீராக. எங்கள் ஊழியர்களை கர்த்தர் ஆயத்தப்படுத்துவீராக.
ரா பா கா பா மா பா து கா பா பா டா லா பா மா நா ஷே
எங்கள் வாலிபர்களை கர்த்தர்
ஆயத்தப்படுத்துவீராக,
கா பா டா மா பா கா
ஆயத்தப்படுத்தும்படிக்காக, இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்காக
ஆயத்தப்படுத்துங்க.
பா டா மா ரா
இருக்க எல்லா
ஆமென்.
பா நா ஷே கே பா நா பா கா பா பா பா.
தடைகளை கர்த்தர் நீக்கி போட்டு இவைகளை பெற்றுக்கொள்ளும்படிக்கான ஒரு ஆயத்தம் எங்கள் சபைகளுக்குள்ள கடந்து வருவதாக.
Yes Lord. Le be ke ba la
ரேமாந்தா ரகாபா ரகாந்தா
ஆண்டவரே,
ba to la ba ka ra ba she ke ba da ba ba da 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 ba da.
Rafah ரேபேலே கேபேரே தெடேபே. ஆண்டவரே துதிக்கிற சுவாமி. அப்பா துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
சபைகள் ஆயத்தப்படுவதாக,
ஒரு ஜெப
Oh
சபைகள் ஆயத்தப்படுவதாக.
வல்லமைகளை ஆண்டவர் பெற்றுக்கொள்ளும்படிக்காக ரேமாந்தா ரகாபா ரபா வரப்போகிற எல்லா உபத்திரவத்திலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ளும்படிக்காக எங்கள் தேவனுக்கு முன்பாக நிற்கும்படி நாங்கள் பாத்திரவான்களாக எண்ணும்படிக்கான ஒரு ஜெப வல்லமை இயேசுவின் நாமத்தினால பெற்றுக்கொள்ளும்படிக்கான எங்கள் சபைகளை கர்த்தர் ஆயத்தப்படுத்துவீராக.
Jesus, le pe tu ra ba la ba ra to ra ba ka ba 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 ba. O le pe tu ra ba ba la ba ka ba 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 la ba la she ke ba ra to ra ba ka ba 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 ba. O le be ke be re be to ra ba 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 ba.
எங்கள் ஊழியர்களை கர்த்தர் ஆயத்தப்படுத்துவீராக. எங்கள் வாலிபர்களை, எங்கள் வாலிப பிள்ளைகளை கர்த்தர் இந்த அபிஷேகத்திற்கு நேராக கர்த்தர் நீ தகுதிப்படுத்துவீராக, நீர் ஆயத்தப்படுத்துவீராக.
படுத்துவீராக, ஆயத்தப்படுத்து, ஆயத்தப்படுத்து, ஆயத்தப்படுத்தும். ஆமென், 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 ஆமென்.
எங்கள் வயோதிபர்களை கர்த்தர் நீர் ஆயத்தப்படுத்துவீராக.
ஆயத்தப்படுத்துவீராக நாமத்தினாலே.
இயேசுவின் நாமத்தினால எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை இந்த அபிஷேகத்திற்கு நேராக கர்த்தர் இப்பொழுது ஆயத்தப்படுத்தும்படிக்காக ஒருவர் விட்டு விடாதபடி நன்மையான காரியங்கள் பெற்றுக்கொள்ளும்படி உம்முடைய கரம் எங்களுக்கு நேராக கடந்து வருவதாக, கடந்து வருவதாக.
ஆமென், ஆமென், ஆமென். Yes Lord. Amen, amen, amen. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே.
எங்கள் சபைக்கு நேராக கடந்து வருவதாக, எங்கள் பிள்ளைகளுக்கு நேராக கடந்து வருவதாக, எங்கள் வாலிபருக்கு நேராக கர்த்தர் கடந்து வருவதாக.
கடந்து வருவதாக. ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே.
இயேசுவின் நாமத்தினால இவற்றை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபைகளை தந்து நடத்துவீராக.
நாமத்தினாலே நடத்துவீராக.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென். ஆண்டவர் நம்ம செய்த எல்லா ஜெபங்களையும் ஏற்றுக்கொண்டார்.
Yes Lord.
ஹalleluya, ஹalleluya. பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு சொன்ன ஒரே ஒரு காரியம், நாம் தூங்குகிற கண்ணீரை போல நாம் இருந்து விடாமல் நாம் விழிப்புள்ள கண்ணீரை போல நாம் இருந்து நாம் இதற்காக தொடர்ந்து ஆயத்தப்படுவோம். ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படி ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென்.